கிளாஸ் கண்டெய்னர்ஸில் மளிகை பொருள் போட்டு வைக்கிறதாங்க இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா எப்போயுமே இது போல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சம்படத்தில் தான் போட்டு வைப்போம். ஹேண்டில் பண்ணுறதுக்குமே எனக்கு இதுதான் சௌகரியமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. புளியெலாம் பார்த்திங்கன்னா எப்போது போல் ஒரு கவரில் போட்டு வச்சுட்டு உள்ளே போட்டு ஸ்டோர் பண்ணியிருப்பேன். வெளியே வந்து தேவையான அளவுக்கு புளியை மட்டும் பால்ஸ் மாதிரி உருட்டி ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சுக்குவோங்க. மீதி எல்லாமே இது மாதிரி சம்படம் தான். பருப்பெல்லாம் போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா உள்ளே தனித்தனியாக டம்ளர் போட்டு வச்சுருவோம். அதே மாதிரி இது போல் மிளகாயெல்லாம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமே பூச்சி பிடிக்காது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சாலே பூச்சி பிடிச்சிருது, எப்படி இதில் வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு. இது போல் மிளகா போட்டு வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா பிரிஞ்சி இலை, அதாவது பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு வச்சாலுமே சீக்கிரம் வந்து பூச்சி பிடிக்காது. அப்புறம் இந்த மாதிரி மசாலா அதெல்லாம் அரைச்சோம்னா தனியாக அதுக்குன்னு ஒரு ஸ்பூன் வந்து உள்ளே வச்சுருவோம். பெரிய சம்படத்தில் அதிகமாக யூஸ் பண்ணுற புளி, துவரப்பருப்பு, பச்சைப்பருப்பு, அப்புறம் வந்து கொள்ளு பருப்பு அது மாதிரி போட்டுக்கோங்க. கவுண்டர் டாப்லேருந்து ஒட்டி இருக்கிற ஷெல்ஃப்லேயே பார்த்தீங்கன்னா எண்ணெயில் ஊற்றி வச்சுட்டோம்னா யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாட்டு சக்கரை மட்டும் இது போல் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் தாங்க போட்டு வச்சுருப்பேன். இல்லைன்னா கொஞ்சம் அரைச்சிற மாதிரி ஆயிரும். அதனால சமையலுக்கு அடிக்கடி பயன்படுத்துறது இந்த அஞ்சரைப்பட்டியில் இருக்கிறங்காட்டி ஹஸ்பண்ட் கூட சமைச்சாங்கன்னா கூட இதை யூஸ் பண்ணாலே போதும். ஒவ்வொன்றையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எதில் இருக்குன்னு அவங்க பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரோ குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இங்கே எல்லாமே ஸ்பைசஸ், அதாவது பட்டை, கிராம்பு, சோம்பு, அப்புறம் வந்து வெந்தயம், இது மாதிரி வெள்ளை உளுந்து இதெல்லாம் மட்டும் முன்னாடி போட்டு வச்சுருப்போம். அடுத்த ரேக்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதை விட அதிகமாக யூஸ் பண்ணுறது, அதாவது பொட்டுக்கடலை, மொச்சப்பருப்பு அது மாதிரி பொருள்லாம் ரெண்டாவது ரோவில் இருக்குங்க. லாஸ்ட் ரோவில் பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ், எதுக்குன்னா அந்த கருப்பு உளுந்து பருப்பு அது மாதிரிலாம் போட்டு வச்சுருப்போம். சுண்டல், கருப்பு சுண்டல், பட்டாணி எல்லாமே அந்த லாஸ்ட் மூணாவது ரோவில் வந்துடும். மந்த்லி ஒன்ஸ் மளிகை கடைக்கு போனோம் அப்படின்னா ரீஃபில் பண்ணி வச்சிடலாம். எப்போவாவது கொஞ்சம் பத்தலை அப்படின்னா அதை மட்டும் நடுவில் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. எக்ஸ்ட்ரா வாங்குற க்ரோசரிஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கு தனியாக ஒரு ஆர்கனைசர் ஒன்று வச்சுருக்கேன். இது மாதிரி பொடியெல்லாம் அரைச்சி வச்சாலுமே இது போல் போட்டு வச்சுக்குவேங்க. என்னென்னா கொத்தமல்லி தூள் இப்போ வந்து நான் ரெகுலராக நார்மல் டீ குடிக்கிறத விட கொத்தமல்லி டீ தான் அதிகமாக குடிக்கிறது. அதனால் அந்த சர்க்கரைக்கு பக்கத்துலேயே டீ தூள், கொத்தமல்லி தூள் எல்லாமே பக்கத்துலேயே இருக்கும். இந்த மாதிரி தான் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் மெயினாக எல்லோரும் கேட்குறது பார்த்தீங்கன்னா இந்த பெரிய சம்படம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் என்ன போட்டு வச்சுருக்கீங்க, எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பீங்க. இது ஒரு லோக்கல் ஸ்டோரில் தாங்க வாங்கினேன், அதனால என்கிட்ட லிங்க் கிடையாது. இதில் ராகி மாவு, கோதுமை மாவு, அப்புறம் நிறைய புளி வந்து மரத்துலேருந்து எடுக்கும்போது அதை போட்டு வச்சுருப்போங்க. எனக்கு இந்த ஆர்கனைசர் வந்து ரொம்பவே grocery ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. முதல்ல தனியாக கஜ கஜான்னு கிடக்கும் ஒரு ஷெல்ஃபில், இப்போ எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரே இடத்துல வந்து வச்சாச்சு. இந்த ட்ரம் பார்த்தீங்கன்னா தனியாக வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேங்க, இப்போ தான் ரீசெண்டாக வாங்கணும். ஒன்று பார்த்தீங்கன்னா சாப்பாடு அரிசி போட்டு வச்சிருக்கிறது 2 சிப்பம் பிடிக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி போட்டு வைக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். இது மாதிரி தாங்க நம்ம வீட்டில் க்ரோசரிஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன்.